இன்றைய நமது சின்னஞ்சிறு கிளிகள் நிகழ்ச்சியில புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கக்கூடிய பல்சுவை நிகழ்ச்சியுடைய முதற் பகுதியை நம்ம கேட்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். மாணவ மாணவிகள் வழங்கும் பல்சுவை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நான் சன்சிகா.
நான் ஷர்மிதா.
குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். ஆம், மழலை சொல் அழகு. இதோ மழலை பாடல்கள் பாட எங்கள் பள்ளியின் முதலாம் வகுப்பு சரத்சாய் மற்றும் சுஜித் வருகிறார்கள்.
Tiger, tiger, play with me. Tiger, tiger, sit with me. Tiger, tiger, don't you run. Tiger, tiger, on the floor. Tiger, tiger, no one face. Tiger, tiger, learn to day. Two little lions go clap, clap, clap. Two little legs go tap, tap, tap. Two little eyes are open wide. One little leg go sign to sign. Two little eyes to look around. Two little ears to hear sound. One little nose to smell and breathe. One little mouth to the legs to eat. Eyes to tap, legs to walk, nose to smell, mouth to talk. Head to move, eyes to see. Our little body belongs to me. 1, 2, 3, 4, 5. Once I got the picture. 6, 7, 8, and then 10, a little go again. ஆல மரத்தை விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில்பாட்டு, கொஞ்சம் கிளிய தலையாட்டு, சின்ன குரங்கே வாலாட்டு, குள்ள நரிய தாலாட்டு, சின்ன முலைய மேல கொட்டு, சிங்க குட்டிய தலை தட்டு, எல்லாரும் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றா நன்னா சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, உடலை எல்லாம் இடிக்கலாம், உருண்டையாக பிடிக்கலாம், உறவுக்கு எல்லாம் கொடுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம், ஊர்வலமாய் போகலாம், ஊரை பூ பார்க்கலாம், ஊரு ஊறி மகிழலாம், ஊஞ்சலிலே ஆடலாம், எலி ஒன்று ஒன்றுதான், எருமை மீது நின்றுதாம், எருமெங்கே கண்டதாம், நெல் உண்டை தந்துதாம், ஏணி மேலே ஏறிதாம், ஏறி ஏறி இறங்கலாம், ஏழு பழங்க படிக்கலாம், ஏழு ஒன்றா பார்க்கலாம், கை வீசாம கை வீசு, பள்ளிக்கு போகலாம் கை வீசு, பாடம் படிக்கலாம் கை வீசு, கனிப்பொடி கடிக்கலாம் கை வீசு, கவிஞர் ஆகலாம் கை வீசு, அறிவை அறியலாம் கை வீசு, அறிஞர் ஆகலாம் கை வீசு, அறிவை வளர்க்கலாம் கை வீசு, அன்பாய் வாழலாம் கை வீசு, வெளியில போகலாம் கை வீசு, வெற்றி பெருக்கலாம் கை வீசு, கை வீசு அம்மா கை வீசு. Thank you.
Hop a little, jump a little, 1, 2, 3. Stamp a little, sip a little, tap one knee. Dance a little, twist a little, shake your hand. Yawn a little, sip a little in your bed. Five little monkeys jumping on a tree. One fell down and bumped his knee. Ah, ah, ah. Four little monkeys jumping on a tree. He saw them and bumped his knee. Ah, ah, ah. Three little monkeys jumping on a tree. One fell down and bumped his knee. Ah, ah, ah. Two little monkeys jumping on a tree. One fell down and bumped his knee. Ah, ah, ah. One little monkey jumping on a tree. One fell down and bumped his knee. Ah, ah, ah. He saw them is for his knee. Mother, mother, will you play with me? Yes, I shall. Yes, I shall. We are family. Father, father, will you eat with me? Yes, I shall. Yes, I shall. We are family. Brother, sister, will you dance with me? Yes, I shall. Yes, I shall. We are family. Grandmother, grandmother, will you sing with me? Yes, I shall. Yes, I shall. We are family. Grandfather, grandfather, will you read with me? Yes, I shall. Yes, I shall. We are family. Thank you.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர்.
தமிழின் சிறப்புகளின் ஒன்றான ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி நேயர்களுக்கு கூற வருகிறார் நம் மூன்றாம் வகுப்பு கேசவர்தன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எழுத்துக்கள் 247 என்பது நம் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? எழுத்துக்கள் சேர்ந்தாதான் ஒரு சொல்லாகி அதற்கான பொருளை தரும். ஆனால் தமிழில் இருக்கக்கூடிய தனித்தனி எழுத்துக்களே பொருளை தரும். அத்தகைய எழுத்துக்களும் அதற்கான பொருளையும் தான் இப்போது நான் கூறப்போகிறேன். ஆ என்றால் பசு, ஈ என்றால் குடு, உ என்றால் இறைச்சி, ஏ என்றால் அம்பு, ஐ என்றால் தலைவன், கு என்றால் பூமி, கோ என்றால் அரசன், கா என்றால் சோலை, சி என்றால் இகழ்ச்சி, சே என்றால் உயர்வு, சோ என்றால் மதில், தா என்றால் குடு, தீ என்றால் நெருப்பு, தூ என்றால் உன், தூ என்றால் தூய்மை, தே என்றால் கடவுள், தை என்றால் தைத்தல், நீ என்றால் அன்பு, நோ என்றால் நோய், நோ என்றால் வறுமை, பா என்றால் பாட, பூ என்றால் மலர், பே என்றால் இளமை, பை என்றால் மேகம், போ என்றால் செல், மா என்றால் மாமரம், மீ என்றால் வான், மூ என்றால் மூப்பு, மே என்றால் அன்பு, மை என்றால் அஞ்சனம், மூ என்றால் முகத்தல், யா என்றால் அகலம், வா என்றால் அழைத்தல், வி என்றால் மலர், வை என்றால் புல். நன்றி.
சொர்க்கம் என்பது நமக்கே சுத்தம் உள்ள வீடுதான்.
வீடு மட்டுமில்ல, நம்மையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம் இரண்டாம் வகுப்பு பர்குணன் தன் சுத்தம் பற்றிய ஒரு பாடலை பாட வருகிறார்.
நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. மேல் அழுக்கிலும் அழுக்கு, மணலிலும் அழுக்கு, உன் கைகள் எங்கப்படும் தெரியாது. உன் கைகளில் கிருமிகள் ஒட்டி இருக்கும். உன் கண்களால் அதை நீ பார்க்க முடியாதே. கிருமிகளை நீ சிரவிடாதே. கை கழுவினால் அரடி அவை ஓடியுமே. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாக இருப்பதற்கு. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாக இருப்பதற்கு. சாப்பிட முன்னே கை கழுவு, நீ சாப்பிட பின்னும் கை கழுவு. வாயில் விர வைத்தாலும் கை கழுவு, சில பிராணியை தொட்டாலும் கை கழுவு. மூக்கை துளைத்தாலும் துமினாலும் இருமல் வந்தாலும் கை கழுவு. கழிவறை போனாலும் கை கழுவு. அது கிருமிகளுக்கு அழிவு. ஒவ்வொரு முறையும் கை கழுவு. உடனே குருவை நீ துரத்து. கிருமிகளை நீ சிரவிடாதே. கை கழுவினால் அதடி அவை ஓடிருமே. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. உன் உடலில் கிருமிகள் உடனே பரவும், ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். கைகளை தண்ணீர் சுத்தம் செய்தால் உன் கைகளில் வளமாய் பளபளக்கும். கிருமிகளை நீ சிரவிடாதே. கை கழுவினால் அடடி அவை ஓடிருமே. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. நம் கைகளை நாமும் கழுவிடுவோம் சுத்தமாயிருப்பதற்கு. Thank you.
ஆங்கிலத்தில் சொல்வளத்தை பெருக்க சில சொற்களஞ்சியங்களோடு வருகிறார்கள் நம் மூன்றாம் வகுப்பு மாணவிகள் கவிஷ்கா மற்றும் ரச்சிதா.
Hi Rachita, how was your days?
Hi Kavi, it was ecstatic.
Ecstatic means?
That means very happy.
Oh, wow. Is it more for very happy?
Yeah, Kavi.
Nice, can you tell another for very good?
Outstanding.
Now I tell some words, you tell another word for it. Very angry.
Furious.
Very beautiful.
Gorgeous.
Very big.
Massive.
Very boring.
Dull.
Very noisy.
Deafen.
Very poor.
Destitute.
Very clean.
Spotless.
Very upset. Very short.
Brief.
Very difficult.
Arduous.
Very dry.
Arid.
Very quick.
Rapid.
Very bad.
Awful, intelligent, sorrowful, freezing, forceful, colossal, serene, hideous, petite.
Very smart, very sad, very cold, very strong, very huge, very calm, very ugly, very small. Archita, you have given very useful information.
We can use beneficial instead of very useful. Thank you.
Thank you. விடுதலை, விடுதலை, விடுதலை!
என்ன விடுதலை? யாருக்கு விடுதலை?
ஷர்மிதா, இன்று என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு சனிக்கிழமை.
அரிய கண்டுபிடிப்பு தான். இந்த நாளில் என்ன சிறப்பு சொல்லி பார்ப்போம்.
இன்னைக்கு ஆகஸ்ட் 16, புதுச்சேரி சுதந்திர தினமா?
புதுச்சேரி இந்தியாவுடன் இணைந்த நாள். பிரெஞ்சு மொழியில் இதனை லெஜோர் த ஃபேக்ட் என்போம். இதனை பற்றி மேலும் விவரமாக
பிரான்ஸ் நாடாளுமன்றங்கள் இந்த ஒப்பந்தத்தை அங்கீகரித்தன. 1962 ஆகஸ்ட் 16 அன்று இந்த நான்கு பகுதிகளும் இந்தியாவுடன் அதிகாரப்பூர்வமாக இணைந்தன. 1963இல் புதுச்சேரி இந்தியாவின் யூனியன் பிரதேசமானது. புதுச்சேரி, மாஹே, ஏனாம், காரைக்கால் ஆகியவை புதுச்சேரி யூனியன் பிரதேச பிராந்திகள் ஆகின. 2014 முதல் நவம்பர் 1ஐ புதுச்சேரி விடுதலை நாளாய் லிபரேஷன் டே கொண்டாடி வருகிறது. இந்த வரலாற்று நிகழ்வுக்கான வாக்கெடுப்பு நடந்த கீழூரில் 1974ஆம் ஆண்டு புதுச்சேரி சுதந்திர போராட்டத்துக்கு வித்திட்ட தியாகிகளின் நினைவாக தியாகிகளின் நினைவு தூண் மற்றும் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது. மேலும் சில தகவல். புதுச்சேரி யூனியன் பிரதேச விலங்கு இந்திய அணில், பறவை குயில், மரம் வில்வம், மலர் நாகலிங்கப்பூ. Thank you.
கதை கேளு, கதை கேளு, சுகமான கதை கேளு.
நம் இரண்டாம் வகுப்பு பர்குணன் ஆங்கிலத்தில் ஒரு கதை சொல்ல வருகிறார்.
The Lion and the Mouse. One day, a big lion was sleeping under a tree. A little mouse was running by and accidentally ran across the lion's nose. The lion woke up and caught in a mouse with his big paw. "Please let me go," said the mouse. "One day I might help you." The lion laughed. "You are too small to help me," but he let the mouse go. A few days later, the lion was caught in a hunter's net. He roared and roared, but he could not get out. The little mouse heard the lion roar and ran to help. She chewed through the net with his tiny teeth. Said the lion, "Free you were." Right, said the lion. "Thank you for saving me, little mouse." Moral of the story is do good, have good. Thank you.
ஆயக்கலைகள் 64ம் அதன் தமிழ் விளக்கத்தையும் கூற ஐந்தாம் வகுப்பு ஜித்யா மற்றும் நட்ராஜன் வந்துள்ளன. கலை அக்கர இலக்கணம்,
தமிழ் விளக்கம் எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணிதவியல், மறைநூல், துன்பம், இலக்கணவியல், நயநூல், கணியகலை, அறந்துபால், ஓகக்கலை, மந்திரக்கலை, நிமிடக்கலை, கம்பியக்கலை, மருத்துவக்கலை, உறுப்பமைவு, மரவனப்பு, வனப்பு, அணியியல், இனிது மொழிதல், நாடகக்கலை, ஆடற்கலை, உள்நுட்ப அறிவு, யாரியல், குழலிசை, மத்துள நூல், தாள இயல், வில்லாற்றல், பொன்னோட்டம், தேர்பயிற்சி, யானையேற்றம், குதிரையேற்றம், மணியோட்டம், மண்ணியல், போர் பயிற்சி, கைகலப்பு, கவிசியல், ஓட்டுகை, நட்பு பிரிக்கை, மயக்குக்கலை, புணருங்கலை, வசியக்கலை, இதழியக்கலை, இன்னிசை பயிற்சி, பிறவூர் மொழி, நாடி பயிற்சி, மகிழுத்தம், கலுழம், இழப்பரிகை, மறைத்தலை அறிதல், வான் புகுதல், வான் சேர்க்கை, கூடுவிட்டு கூடு பாய்தல், தன்னொரு கரத்தல், மாயம், பெருமாயம், ஆயர்கட்டு, நீர்க்கட்டு, வழிக்கட்டு, கண்கட்டு, நாவிக்கட்டு, வித்துக்கட்டு, புதியற்கட்டு, வாட்கட்டு, சூனியம்.
லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், சோதிடம், தர்மசாஸ்திரம், யோகம், மந்திரம், சகுனம், சிற்பம், வைத்தியம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிருத்தம், சத்தபிரம்மம், வீணை, வேணு, மிருத்தங்கம், தாளம், அகத்திர பரீட்சை, கனக பரீட்சை, இரத்த பரீட்சை, கஜ பரீட்சை, அசுவ பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூ பரீட்சை, சங்கிராம இலக்கணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாரணம், வித்துவேஷனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வ வியாதம், பைப்பிலவாதம், தாதுவாதம், கெழுத்துகவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிர்ச்சியம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிஸ்தம்பம், ஜலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், திட்டுஸ்தம்பம், வாக்குஸ்தம்பம், சுக்கிலஸ்தம்பம், கன்னஸ்தம்பம், கட்கஸ்தம்பம், அவைத்த பிரயோகம்.
நன்றி.
நன்றி.
ஆ அம்மா, ஆ ஆடு, இ இலை.
நிறுத்து நிறுத்து, இது ரொம்ப பழசு. நம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் பற்றிய ஒரு புது அகரவரிசை சொல்ல வருகிறார் நம் ஐந்தாம் வகுப்பு மாணவன் தர்ஷன்.
அறிவியல் புலமை, ஆராய்ச்சி திறமை, இந்தியாவின் தலைமை, இடியில்லா பெருமை, உதவும் மென்மை, ஊக்குவிக்கும் தன்மை, எல்லோரிடத்தும் இனிமை, ஏற்றத்திலும் எளிமை, ஐம்புலன்கள் அடக்கும் வலிமை, ஒழுக்கத்தின் முழுமை, ஓதும் பணியில் திண்மை, அவ்வை ஒத்த நுண்மை, இஃது இந்தியா தலைமகன் கலாம் ஐயாவின் அருமை. நன்றி.
முளைப்பாரி என்பது ஒரு தமிழ் பாரம்பரிய சடங்கு. விதைகள் பானையில் அல்லது கூடையில் முளைக்க வைத்து பின் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். முளைப்பாரி பாடல் பாட இதோ வருகிறார்கள் நம் நான்காம் வகுப்பு மாணவர்கள் யாழினி, லியோனா, கிருத்திக்ஷா, சாஸ்மிதா மற்றும் பிரணாப்.
தன்னானே நானே தன தானே நன்னே நானே தன்னானே.
நன்னே நானே தன தானே நன்னே நானே. ஒன்னாந்தானாலையில வசந்த செவ்வாய்க்கிழமையில ஓலை கொட்டா ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு தன்னா நன்னே நானே தன தானே நன்னே நானே தன்னா நன்னே நானே தன தானே நன்னே நானே. வாங்கிய அந்த முத்துகளை வாளியில ஊற வச்சு கம்பந்தட்ட ரெண்டெடுத்து கணு கணுவா முறிச்சு வச்சு சோள தட்ட ரெண்டெடுத்து சொல சொலையா முறிச்சு வச்சு மாட்டாந்தோழு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து தன்னா நன்னே நானே தன தானே நன்னே நானே தன்னா நன்னே நானே தன தானே நன்னே நானே. ஆட்டாந்தோழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து கடுகுலையும் சிறுபயிறு காராமணி பயிறு மிளகுலையும் சிறுபயிறு முத்தான மணிப்பயிறு முளை போட்ட ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தையலரே ஒரு குலவை தன்னானே நானே. நாட்டுப்புற பாடல். நன்றி.
அப்பப்பப்பப்பப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு!
ஆம், நிழலுக்கு ஒதுங்க ஒரு மரம் கூட இல்லை. மரத்தின் அருமைகளை பற்றி பேச நம் நான்காம் வகுப்பு சன்சிகா மற்றும் ஐந்தாம் வகுப்பு ஜெசிகா வருகிறார்கள்.
லாலா லலா லலா லலா. அம்மாடி, இந்த மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறது எவ்வளோ சுகமா இருக்கு. இது போல நம்ம ஊர்லயும் மரங்கள் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இந்த மரங்கள் இங்க மட்டும் கிராமத்தில் இவ்வளவு அழகா இருக்கு. எங்க ஊரிலும் இந்த மாதிரி மரங்கள் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா விஷயம்?
சரி, மரங்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அதை பத்தி எனக்கு சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன். மரங்கள் இயற்கையின் மடியில் வளர்ந்த குழந்தை. அவற்றை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாகும். ஆனா நாமும் நம்ம சுயநலத்திற்காக மரங்களை வெட்டி காடுகளை அழித்து நம்மை நாமே அழித்து கொள்ள தொடங்கியுள்ளோம். நமது அடுத்த தலைமுறைக்காக நாம் சொத்து சேர்த்து வைத்தால் மட்டும் போதுமா? அவர்கள் ஆரோக்கியமாக வாழ தேவையான காற்று கிடைக்க மரங்கள் தேவை. மரங்கள் நமக்கு மட்டுமன்றி விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட வாழிடமாக விளங்குகின்றன. மேலும் மரங்கள் நாம் பயன்படுத்தும் மேசைகள், கதவுகள், ஜன்னல்கள் என பல பொருட்களை உருவாக்க உதவுகின்றன.
இவ்வாறு பல நன்மைகளை தரும் மரங்கள் மட்டும் இல்லையே மனித இனமே இல்லை என்பது உண்மையாகும். ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு குணங்கள் இருக்கின்றன. உனக்கு தெரியுமா?
ஆம், கேள்விப்பட்டு இருக்கிறேன்.
அரச மரம் அதிகப்படியான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் என்றும், ஆலமரம் புளிய மரம் புயல்காற்றின் வேகத்தை குறைக்கும் என்றும், வேப்ப மரம் விஷத்தை முறிக்கும் என்றும், தென்னை மரம் மண்ணரிப்பை தடுக்கும் என்றும், பனை மரம் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் என்றும் தெரியுமே. மனிதர்கள் இல்லாமல் தாவரங்களால் வாழ முடியும். ஆனால் மனிதன் தாவரங்கள் இல்லாமல் வாழவே முடியாது. மரங்கள் வளர்ப்போம், மனித இனத்தை பாதுகாப்போம்.
நன்றி.
நன்றி.
நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
என்ன சன்சிகா, பாட்டும் பரவசமா இருக்க?
கெடுவல் யான் என்பது அறிக, தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின்.
புரியும்படி நீ எதுவும் பேச மாட்டியா?
ஷர்மிதா, இது நம் ஐயன் வள்ளுவரின் வாக்கு.
அப்படியா?
நேர்மையற்ற செயலை செய்ய நெஞ்சம் விழியும் போது இதனால் தமக்கு கேடு வரும் என்று அந்நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துங்கள் என்பது இக்குறளின் பொருள்.
எனக்கு புரிஞ்சிடுச்சு, நாம நேர்மையா இருக்கணும்னு சொல்ல வரியா?
ஆமா, மாணவர்களாகிய நாம் நேர்மை எனும் பண்பை கடைபிடிக்க வேண்டும் என்பது ஒரு ஆங்கில நாடகம் வழியாக உணர்த்த வருகிறார்கள் நம் 4ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் கோகுலன், அனீஷ், ஷர்மிதா, மோனித் மற்றும் சன்சிகா.
We are going to perform a play, The Tinkling Bells. The characters are Sharmida as narrator and Mother Kamala, Monit as Chinna, Anish as shopkeeper, Gokulan as fruit seller, and Sansika as Tara. Chinna was a little boy who lived in a village. He studied in grade 4. He was a bright boy who liked to read storybooks and learn new things. He had many friends with whom he played. He loved to play with his little pet kid named Tara. Tara was 5-month-old kid, milky white in color. One day, while coming back from school, Chinna stopped at Chacha's shop.
These bells are beautiful. They are shiny and tinkling. Uncle, how much are these bells?
10 rupees, Chinna.
Chinna liked the bells a lot. He put his hand in his pocket to take out the money. He was shocked to find that his money was missing.
Oh, where is the money Tata gave me yesterday? I kept it in my pocket. I could not find it now. Uncle, I don't have money. I will buy later.
Okay, Chinna.
Feeling sad, began walking home. His mother Kamala came to Chinna and asked gently, "What happened, Chinna?"
Mother, I went to Chacha shop to buy tinkling bells for Tara with the money Tata gave me yesterday, but I lost the money. I could not buy bells for Tara. Ah, ah.
It's okay, dear. Don't cry. I will give you money to buy the bells. Be make sure to be careful with money in the future.
Sure, Mummy.
Chinna, let's go to market and buy some fruits and vegetables. Kamala and Chinna went to the market. They bought apples, mangoes, tomatoes and brinjals. Chinna also wanted pineapples. So they stopped at pineapple stall. What is the cost of the pineapples?
45 rupees each.
Here is 100 rupees. Give two pineapples. Chinna, you collect the change. I go to next shop and buy some potatoes.
Okay, Ma.
Thambi, here is your change.
The fruit seller gave two 10 rupees instead of 1 10. Chinna ran to his mother.
Ma, do you know the fruit seller gave me 10 rupees extra by mistake? Can I buy bells and some chocolate?
That is bad. It is stealing. How did you feel when your money missing?
I felt very sad and angry.
The fruit seller will also feel the same when he comes to know the mistake. Now be a good boy.
Okay, Ma. I returned the extra money to the fruit seller. Uncle, you gave me extra 10 rupees by mistake. Here is your money.
You are an honest boy.
Chinna, Chinna, let us go to Chacha's shop and buy the tinkling bells.
Uncle, do you still have bells?
Yes, I do.
Chinna happily tied the tinkling bells around Tara's neck.
Thank you. Twinkle, twinkle, little star, how I wonder what you are.
இரு இரு, நட்சத்திரம் பற்றி பாட்டு பாட இதோ நம் நான்காம் வகுப்பு மாணவிகள் சன்சிகா, ஷர்மிதா, லியோனா மற்றும் யாழினி வருகிறார்கள். பொட்டு பொட்டா நட்சத்திரம் தெரியுது,
அது பொடி சொல்ல சூரியன் போல் பெரியது, விட்டு விட்டு மின்னி மின்னி எரியுது, விட்டு விட்டு மின்னி மின்னி எரியுது, அதன் வெளியெல்லை போக போக விரியுது விரியுது, அத்தோடு முடியுமா அப்பாலும் இருக்குமா, புதிதாக பிரபஞ்சம் விரியும், யாரு கற்பனையில் அளந்து பார்க்க முடியும். தந்தானே தானனே தந்தானே தானனே தந்தானே தானனே நானே தன தந்தானே தானனே நானே.
கொத்து விண்மீன்கள் பால்வெளி, பல கோடி கோடி சேர்ந்ததுதான் பெருவெளி. சுத்தி கொண்டே இருக்கும் அதன் சங்கதி, சுத்தி கொண்டே இருக்கும் அதன் சங்கதி. மைய ஈர்ப்பு விசை சக்தி என்று நீயறி நீயறி. அத்தோடு முடியுமா அப்பாலும் இருக்குமா? புதிதாக பிரபஞ்சம் விரியும், யாரு கற்பனையில் அளந்து பார்க்க முடியும்? தந்தானே தானனே தந்தானே தானனே தந்தானே தானனே நானே தன தந்தானே தானனே நானே. சொக்க வைக்கும் அழகு அதன் இருப்பிடம், பல பொக்கிஷங்கள் புதையல்களின் பிறப்பிடம். நாளும் புத்தம் புது செய்தி சொல்லும் வானகம், நாளும் புத்தம் புது செய்தி சொல்லும் வானகம். அது போக போக எல்லையற்ற பேரிடம் பேரிடம். அத்தோடு முடியுமா அப்பாலும் இருக்குமா? புதிதாக பிரபஞ்சம் விரியும், யாரு கற்பனையில் அளந்து பார்க்க முடியும்? தந்தானே தானனே தந்தானே தானனே தந்தானே தானனே நானே தன தந்தானே தானனே நானே. விண்ணின்று அற்புதத்தின் தாயகம், அது விளங்கிக் கொள்ள இன்னும் வேண்டும் பலயுகம். நம்ம மண்ண போல இருந்திடலாம் வேறிடம், நம்ம மண்ண போல இருந்திடலாம் வேறிடம். அங்கு மனுஷனுக்கு வாழ்ந்திடலாம் வாழ்விடம் வாழ்விடம். அத்தோடு முடியுமா அப்பாலும் இருக்குமா? புதிதாக பிரபஞ்சம் விரியும், யார் கற்பனையில் அளந்து பார்க்க முடியும்? தந்தானே தானனே தந்தானே தானனே தந்தானே தானனே நானே தன தந்தானே தானனே நானே. நன்றி.
குழந்தைகளா, இவ்வளவு நேரம் நம்மளுடைய சின்னஞ்சிறு கிளிகள் நிகழ்ச்சியில புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கிய பல்சுவை நிகழ்ச்சியின் முதற் பகுதியை கேட்டீங்க. இந்த நிகழ்ச்சியோடைய நிறைவு பகுதியை நம்ம மீண்டும் அடுத்த வாரம் கேட்கலாம். வணக்கம் குழந்தைகளா.